வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கான பிரபஞ்சத்தின் செய்தி என்ன என்று பார்ப்போம். நம் வாழ்க்கை, நம் சிந்தனை, நம் உணர்வுகள் எல்லாம் இந்த பெரிய பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கின்றன. நீங்கள் நினைப்பது போல இது வெறும் தத்துவம் இல்லை, இது நிஜம். பிரபஞ்சம் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு செய்தி அனுப்பிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் கேட்கும் மனம் இருந்தால்தான் நாம் அதை கேட்க முடியும். பிரபஞ்சம் நம்மிடம் வார்த்தைகளால் பேசாது, அது சின்னங்கள் மூலம் பேசுகிறது. நாம் சந்திக்கும் மனிதர்கள், நிகழும் சம்பவங்கள், நம் கனவுகள், நம் உணர்வுகள் இவையெல்லாம் அந்த செய்திகளே. எடுத்துக்காட்டாக, ஒரு வாய்ப்பு மறைந்தால் அது உங்களுக்கு தகுந்ததல்ல என்று பிரபஞ்சம் சொல்கிறது. ஒரு வழி மூடப்பட்டால் மற்றொரு வாயிலை நோக்கி திரும்பச் செய்கிறது. நீங்கள் எந்த சோதனையை சந்திக்கிறீர்களோ அதற்கு பின்னால் ஒரு பாடம் இருக்கும். அதுதான் பிரபஞ்சத்தின் மொழி. பிரபஞ்சம் உங்களுடைய சிந்தனையை பிரதிபலிக்கிறது. நீங்கள் நினைப்பது அதுவே உங்களுக்கு திரும்ப வருகிறது. நீங்கள் எனக்கு முடியாது என்று நினைத்தால் பிரபஞ்சம் சரி, உனக்கு முடியாது என்று ஒப்புக்கொள்கிறது. நீங்கள் நான் வெற்றி பெறுவேன் என்று நம்பினால் அதே பிரபஞ்சம் உங்களுக்கு உதவுகிறது. நம் சிந்தனை ஒரு அலை போல பிரபஞ்சத்திற்கு செல்கிறது. அதற்கான பதில் திரும்பி நமக்கு வருகிறது. அதுவே த லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி. மனித வாழ்க்கையின் அர்த்தம். பிரபஞ்சம் நம்மை இங்கு அனுப்பியது ஒரு காரணத்துக்காக. நீங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் வாழ்வுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அது பெருமையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒருவரின் வாழ்க்கையை ஒளிரச் செய்தாலும் அதுவே பெருமை. நீங்கள் செய்யும் சிறிய நன்மையும் பிரபஞ்சத்தில் ஒரு அதிர்வை உருவாக்குகிறது. அது திரும்ப உங்களுக்கு நல்லதை தரும். அதனால் நம் வாழ்வை ஒரு அர்த்தமுள்ள பயணமாக மாற்றுவோம். சிந்தனை, நன்றி, அன்பு, இதுவே பிரபஞ்சத்தின் மூன்று முக்கிய வார்த்தைகள். பிரபஞ்சம் நன்றியை மிகவும் விரும்புகிறது. நன்றி கூறும் மனம் கொண்டவர்களுக்கு அது இன்னும் நிறைய அருளை அளிக்கிறது. நீங்கள் காலையில் எழுந்தவுடனே சொல்லுங்கள், நன்றி பிரபஞ்சமே, இன்னொரு நாளை எனக்கு கொடுத்ததற்கு. அந்த உணர்வில் ஒரு மாயம் இருக்கிறது. நன்றி கூறும் மனம் நம் அதிர்வை உயர்த்துகிறது. அதுவே நமக்கு தேவையான நல்ல நிகழ்வுகளை ஈர்க்கும். உண்மையில் நன்றி கூறுவது ஒரு பிரார்த்தனை. அது பிரபஞ்சத்துடன் நேரடியாக இணைக்கும் மொழி. நாம் சில நேரங்களில் கேட்போம், ஏன் எனக்கு இது நடக்கிறது? ஆனால் பிரபஞ்சம் சொல்கிறது, இது உன்னை உடைக்க அல்ல, வளர்க்கத்தான். ஒரு மரம் வளர வேண்டுமென்றால் அதன் விதை மண்ணில் புதைய வேண்டும். அதுபோல சில நேரங்களில் நாம் இருளில் விழுகிறோம். ஆனால் அதுவே நம்மை ஒளியாக மாற்றுகிறது. அதனால் சவால்கள் வந்தால் அவற்றை எதிரிகளாக அல்ல, ஆசிரியர்களாக பாருங்கள். நண்பர்களே, பிரபஞ்சம் எப்போதும் நம்மோடு இருக்கிறது.
அது நம்மை வழிநடத்துகிறது, சோவிக்கிறது, கற்றுக் கொடுக்கிறது. இன்று முதல் உங்கள் சிந்தனைகளை கவனியுங்கள். நன்றி சொல்லுங்கள். அன்புடன் வாழுங்கள். பிரபஞ்சம் உங்களை சுற்றி ஒவ்வொரு நொடியும் நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்கிறது. அதை உணருங்கள். அதில் நம்பிக்கை வையுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை தரட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.